ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to MK Families. இன்றைக்கான ரெசிபி என்னென்னா அரிசி உப்புமா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் 1.5 டம்ளர் பச்சரிசி தான் நான் ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணி இருந்த உடனே நம்ம தண்ணி இருந்த உடனே ட்ரை பண்ண உடனே ஒரு கிளாத்தில் ஒரு 10 மினிட்ஸ் ஃபேன் காற்றுல நம்ம காய வச்சுக்கலாம். மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பல்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நான் மசாலா ரெடி பண்ணுறேன். துவரம் பருப்பு வந்து 3 ஸ்பூனு, காஞ்ச மிளகா 4, ஒரு கொத்து கருவேப்பிலை, மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்த உடனே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். காஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு உரலில் வந்து நான் இடிச்சிக்கிறேன் மசாலாவை. நான் வந்து இது குக்கரில் தான் செய்கிறேன். அதனால் தேவையான அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 வரமிளகாய், ஒரு கை கொத்து வந்து கருவேப்பிலை, இடித்து வச்ச மசாலாவையும் இதில் போட்டுக்கலாம். பல்ஸ் பண்ண ரைஸும் இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வேகக்கூடாது. ஸ்லோலே வச்சு நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டு டம் போட்ட மாதிரி இது வேக வைக்கணும். ஸ்லோலே வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதுலேயே நான் வந்து இது க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் இது எப்படி வந்திருக்குன்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.